ஒரு நதிக்கரையோரத்துல பெரிய மரம் ஒண்ணு இருந்தது. அந்த மரத்துல குரங்கு ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்தது. குரங்கு அந்த நதிக்கரையில இருந்த முதலையோட ரொம்ப நட்பா பழகுச்சு. குரங்கு தினமும் விதவிதமான பழங்களை பறிச்சு முதலைக்கு கொடுக்கும். முதலையும் அதை சாப்பிட்டுட்டு தன்னோட மனைவிக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தது. குரங்கு அடிக்கடி முதலையோட முதுகுல ஏறி உட்கார்ந்து ஜாலியா நதியில சுத்தி வரும். ஒரு நாள் முதலையோட மனைவி முதல தன் கணவன் கிட்ட விரும்பி ஒண்ணு கேட்டுச்சு. அதை கேட்ட ஆண் முதலைக்கு தூக்கி வாரி போட்டுது. என்ன இது இப்படி கேக்குற? நான் கேட்டதை நீங்க தரலனா நான் உங்க கூட இருக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டு போயிடுறேன். ஐயோ, குரங்கு என் ஃப்ரெண்டு, நீ இப்படி மட்டும் கேட்காத அப்படின்னு கெஞ்சியது. மனைவி முதலை கணவனுடன் பேசாமல் கோவப்பட்டு இருந்துச்சு. வேற வழி இல்லாம தன் மனைவி கேட்டதை செய்ய தீர்மானிச்சு. அப்படி என்னதான் கேட்டது பெண் முதல? முதல தன் கணவன் கிட்ட, நீங்க தினமும் உங்க ஃப்ரெண்டு தந்த பழங்களை கொண்டு வர்றீங்கல்ல, அதுவே இவ்ளோ சுவையா இருக்குது, அப்போ பிறந்ததுல இருந்தே அந்த பழங்களை சாப்பிட்ட குரங்கோட ஈரல் எவ்வளவு சுவையா இருக்கும். எனக்கு உடனே குரங்கோட ஈரல் சாப்பிடணும் போல இருக்கு. முதல்ல தன்னோட ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்காக கிளம்புச்சு. நதிக்கரைக்கு வந்து தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட நடிக்க ஆரம்பிச்சுது. முகத்தை ரொம்ப சோகமா வச்சிருந்தது. அதை பார்த்த குரங்கு, நண்பா ஏன் சோகமா இருக்கிற? நண்பா, இன்னைக்கு எங்க வீட்டுல விருந்து நடக்க போகுது. என் மனைவி உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்கா. நீ சைவம் மட்டும்தான் சாப்பிடுவ. நான் உனக்கு சாப்பிடுறதுக்கு என்ன தருவேன்? அத நினைச்சாதான் கவலையா இருக்கு. நண்பா, நீ என்ன அன்போட கூப்பிட்டதே போதும், எனக்கு சாப்பிட எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலையோட முதுகுல ஏறி அவங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நடு நதிக்கு வந்ததும் முதல ஃப்ரெண்டு கிட்ட பேச ஆரம்பிச்சது. பாவம், என் வீட்டுல விருந்துன்னு சொல்லி கூப்பிட்டத உண்மைன்னு நம்பி ஏமாந்துட்டல்ல. என் மனைவி உன் ஈரல் ரொம்ப சுவையாவும் இனிப்பா இருக்கும்னு சொன்னான். உன் ஈரலை எடுக்க தான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். இதை கேட்ட குரங்குக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எப்படி தப்பிக்கலான்னு உடனே யோசிச்சுது. நண்பா, இத ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாம்ல, ஈரலை என் வீட்டுல கழட்டி வச்சிருக்கேன், இப்ப எப்படி ஈரலை தர முடியும்? சரி பரவாயில்ல, நீ கரைக்கு திரும்பு, நான் வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன். குரங்கு சொன்னதை உண்மைன்னு நம்பிய முதல கரைக்கு திரும்பிச்சு. உடனே முதலையோட முதுகுல இருந்து தாவி குதிச்ச குரங்கு, அட பாவி, உன்னை நல்ல ஃப்ரெண்டுன்னு நம்பினேன், நீ உன் மனைவிக்காக என்ன கொல்லவே துணிஞ்சிட்ட. இனி உன் முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன். நீ ஒரு துரோகி. நீ என்ன ஏமாத்த நினைச்ச, நான் உன்னை ஏமாத்திட்டேன். ஈரலை எப்படி கழட்டி வைக்க முடியும்? பொய் சொல்லிதான் உன்னை கரைக்கு திரும்ப வச்சேன். குரங்கு தாவி குதிச்சு மரத்து மேல ஏறி போய் உட்கார்ந்தது. முதல்ல தம் மனைவி முதலைய நினைச்சு மனைவி என்ன சொல்லுவாளோன்னு பயந்து திரும்பி போனது. கூடா நட்பு கேடாய் முடியும். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.